ஜாக் தி ரிப்பர் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இங்கிலாந்தின் லண்டனில் உள்ள ஏழ்மையான வைட் சேப்பல் மாவட்டத்திலும் அதைச் சுற்றியும் தீவிரமாக செயல்பட்ட ஒரு அடையாளம் தெரியாத தொடர் கொலையாளியாவார். குற்றவியல் வழக்கு கோப்புகள் மற்றும் சமகால பத்திரிகை கணக்குகள் இரண்டிலும் கொலையாளி வைட் சேப்பல் கொலைகாரன் மற்றும் தோல் ஏப்ரன் என்றும் அழைக்கப்பட்டார். லண்டனின் கிழக்கு முனையின் சேரிகளில் வசித்து வந்த விபச்சாரிகளாக வேலை செய்யும் பெண்கள் ஜாக் தி ரிப்பரால் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. வயிற்றுச் சிதைவுகளுக்கு முன்னர் அவர்களின் தொண்டைகள் வெட்டப்பட்டன. பாதிக்கப்பட்டவர்களில் குறைந்தது மூன்று பேரின் உள் உறுப்புகள் அகற்றப்பட்டதால் அவர்களின் கொலையாளிக்கு உடற்கூறியல் அல்லது அறுவை சிகிச்சை அறிவு இருந்ததாக ஊகங்கள் எழுந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் இந்த கொலைகள் தொடர்பான வதந்திகள் தீவிரமடைந்தன. மேலும் கொலையாளி என்று கூறப்படும் நபர்களிடமிருந்து ஊடகங்கள் மற்றும் ஸ்காட்லாந்து யார்டுக்கு ஏராளமான கடிதங்கள் வந்தன. ஜாக் தி ரிப்பர் என்ற பெயர் கொலைகாரன் என்று கூறிக்கொள்ளும் ஒருவர் எழுதிய டயர் பாஸ் கடிதத்தில் இருந்து உருவானது. அது பத்திரிகைகளில் பரப்பப்பட்டது. இந்த கடிதம் ஒரு புரளி என்று பரவலாக நம்பப்படுகிறது. மேலும் செய்தியில் ஆர்வத்தை அதிகரிக்கவும் தங்கள் செய்தித்தாள்களின் புழக்கத்தை அதிகரிக்கவும் பத்திரிகையாளர்களால் எழுதப்பட்டிருக்கலாம். மற்றொரு கடிதம், ஃப்ரம் ஹெல் கடிதம், ஒயிட்சேப்பல் விஜிலன்ஸ் கமிட்டியின் ஜார்ஜ் லஸ்கால் பெறப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவரிடமிருந்து எடுக்கப்பட்டதாக கூறப்படும் பாதி பாதுகாக்கப்பட்ட மனித சிறுநீரகத்துடன் வந்தது. கொலைகளின் அசாதாரணமான மிருகத்தனமான தன்மை மற்றும் குற்றங்களின் ஊடக செய்திகள் ஆகிய இரண்டின் காரணமாக ஜாக் தி ரிப்பர் என்று அழைக்கப்படும் ஒரு தொடர் கொலையாளி இருப்பதை பொதுமக்கள் நம்பத் தொடங்கினர். விரிவான செய்தித்தாள் செய்திகள் ரிப்பருக்கு பரவலான மற்றும் நீடித்த சர்வதேச புகழை பெற்றுத் தந்தன. மேலும் இந்த புராணக் கதை உறுதிப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி எயிட் நைன்டி ஒன்னுக்கு இடையில் ஒயிட் சேப்பல் மற்றும் ஸ்பிட்டல்ஃபீல்ட்ஸில் நடந்த பதினோரு கொடூரமான கொலைகளின் தொடர் மீதான போலீஸ் விசாரணையில் அனைத்து கொலைகளையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கொலைகளுடன் உறுதியாக இணைக்க முடியவில்லை. ஐந்து பாதிக்கப்பட்டவர்கள் Mary Ann Nichols, Annie Chapman, Elizabeth Stride, Catherine Eddowes மற்றும் மேரி ஜேன் கெல்லி நியதி ஐந்து என்று அழைக்கப்படுகிறார்கள். மேலும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று மற்றும் நவம்பர் ஒன்பது ஆயிரத்தி ஆயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு இடையில் அவர்கள் செய்த கொலைகள் பெரும்பாலும் தொடர்புடையதாக கருதப்படுகின்றன. கொலைகள் ஒருபோதும் தீர்க்கப்படவில்லை. மேலும் இந்த குற்றங்களைச் சுற்றியுள்ள புனைவுகள் வரலாற்று ஆராய்ச்சி, நாட்டுப்புறக் கதைகள் மற்றும் போலி வரலாறு ஆகியவற்றின் கலவையாக மாறி இன்று வரை பொதுமக்களின் கற்பனையை பிடிக்கின்றன.